காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய செய்திகளை என்னவென்று பார்த்தால், அமெரிக்க அதிபரான மார்க் ரூபியோ அவர்கள் கத்தாருக்கு சென்றுள்ளார். காரணம், இஸ்ரேலுக்கும் கத்தாருக்கும் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளை ஒழிக்க அவர் இன்று விஜயம் செய்துள்ளார். அதுபோல் அமெரிக்க அதிபருமான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் இனிமேல் இது போன்ற சம்பவம் நடக்காது என்று உறுதிமொழி அளித்துள்ளார். ஏனென்றால் அவர் என்ன கூறுகிறார் என்றால், அமெரிக்க அதிபர் கத்தாரும் மற்றும் இஸ்ரேலும் எமது இரு கண்களை போன்றவர்கள், அவர் இருவருக்கும் பாதிப்பு வருவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெள்ள தெளிவாக சொல்லியுள்ளார். அதுபோல் இந்த பிரச்சனைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். பேச்சுவார்த்தைக்கு வரவழைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவது என்பது மிகவும் கோழைத்தனமான செயல் என்று கத்தார் அரசாங்கமானது வருத்தம் தெரிவித்துள்ளது. இதுபோல் கத்தாருடைய பிரஜைகளும் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு மேலே இறந்துள்ளது போல் தெரிகின்றது. அதனால் தான் கத்தார் இவ்வளவு கோபமாக கோப கோபமாக உள்ளது. கூடிய விரைவில் அனைத்து பிரச்சனைக்கும் சுமூகமான தீர்வு எட்டப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார் திரு மார்க் ரூபியோ அவர்கள். அதுபோல் பார்த்தீர்கள் என்றால், ரஷ்யாவிற்கும் மற்றும் ஐரோப்பிய நாட்டிற்கும் இப்போ நடந்து கொண்டிருக்கும் இந்த சண்டையில் பத்தொன்பதாவது கட்ட பொருளாதார தடையை மேற்கொள்ளலாம் என்று முயற்சி எடுக்கும் பொழுது ஹங்கேரியும் ஸ்லோவாக்கியாவும் அதனை தடுத்துள்ளனர். காரணம் என்னவென்றால், அவர்களை இருவரும் தான் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலும் கேஸையும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனை அதே விலைக்கு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லியுள்ளனர். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் அதற்கு மறுத்துள்ளது. அதன் காரணமாக இந்த தடைகளுக்கும் தடை போட்டுள்ளனர். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வெனிசுலாவை சுற்றி அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் சூழ்ந்துள்ளது. ஆனால் இது சட்டவிரோதமான செயல். உலக உலக நாடுகள் இதனை ஒற்றுமையாக த தடுத்து நிறுத்த வேண்டும். ஏனென்றால் ஒரு சிறு தீவினை இவ்வாறு அமெரிக்கா சென்று தாக்குதல் நடத்துவது என்பது நல்லதல்ல. போதைப்பொருள் என்பது உள்நாட்டில்தான் தடுக்க வேண்டுமே தவிர அவர்களை போய் தாக்குதல் நடத்துவது என்பது ஒரு கோழைத்தனமும், ஒரு சிறிய நாட்டை வம்படியாக மிரட்டி மிரட்டுவது என்பது ஒரு கோழைத்தனம் தான். இது அமெரிக்காவுக்கு அழகல்ல. அதுபோல் ஸ்பெயினில் பார்த்தீர்கள் என்றால் இஸ்ரே பாலஸ்தீனத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு தெரிவிக்கின்றன. அதுபோல் லக்சம்பர்க்கும் அதுபோல் செயல்களை செய்கின்றனர். ஆனால் இது போன்ற நபர்களுக்கு ஒன்று புரியவில்லை. இஸ்ரேல் ஏன் தாக்குதல் நடத்துவது என்பதை உள்ளார்ந்து உணர்ந்து பிறகு இந்த தீர்ப்பினை வழங்க வேண்டும். ஏனென்றால் இஸ்ரேலியர்கள் வேண்டுமென்றே செய்ய கிடையாது, இவர்கள் செய்ததற்காகத்தான் செய்கிறார்கள். அதே போல் பார்த்தீர்கள் என்றால், நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நூற்றி நாற்பது கோடி மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.